ரசூலுல்லாஹி சல்லாஹ் வசல்லம் அவர்கள் இந்த உள்ள நெருக்கடியை உண்டாக்கக்கூடிய டோட்டல் வடிவத்தை தான் ஒரு இதில் சொல்கிறாங்க அந்த அதாவது துவாலை சொல்கிறாங்க எப்படி அல்லாஹு இன் அவுது அல் ஹம்மி வல் ஹசன் வல் அஜி ஒல் கசல் வல் ஜுபுனி அப்படின்றாங்க அத்தனை இந்த உள்ளத்தை நெருக்கடிக்குள்ள கொண்டு போகிற அந்த விஷயம் அது என்ன அப்படின்னா அல்லாஹுமின் யாவது ஹைபருக்கு போகிற டைம்ல வாக்குறாங்க ஒரு பெரிய எதிரி சமுதாயத்தை இறுதி நிலையில ஃபேஸ் பண்ணுற இடம் அது அவர்களை ஃபேஸ் பண்ண போற இடத்துல ரசோலா சொல்கிறாங்க அல்லாஹுமின்னர் அதிகமாக சொன்னாங்க அல்லாஹுமின் யாவது ஹம்மி ஹம்இஒல் ஹசன் யார்லா எனது எதிர்கால கவலைகள் கடந்த கால கவலைகள் நிகழ்கால கவலைகள் எல்லாவற்றை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் சோம்பேறித்தனம் வல்ஜுபுனி வல்பொகுல் கோழைத்தனம் கஞ்சத்தனம் வதல ஐதெயின் அதாவது கடனுடைய நெருக்கடி வகலபத்தறிஞ்சால் மக்கள் என்னை மிகைத்து விடுதல் இது எல்லாவற்றிலிருந்து நான் என்ன செய்கிறேன் பாதுகாவல் தேடுகிறேன் இது ஒரு அறிஞர் ஒரு அழகான முறையில் இது என்ன செய்கிறாரு விளங்கப்படுத்துகிறார் அத்தகுல் பார் இல்லாமல் அஜில் அஸ்கலான் இதை பதவி செய்கிறார் என்ன அப்படி என்று சொன்னால் மூன்று உள்ளத்தை தாக்கக்கூடிய கெட்ட வகைகளை சொல்லுவாங்க இதில் சொல்கிறாங்க அதாவது மனிதனை தாக்கக்கூடிய மூன்று வகையில் சொல்கிறோம் ஒன்று நஃ்சானியா உள்ளம் சார்ந்தது இன்னொன்று பதனியா உடல் சார்ந்தது இன்னொன்று ரெண்டுக்கும் வெளியே இருந்து நம்மளை என்ன செய்கிறது அதாவது பாதிக்கக்கூடிய ஒரு அம்சம் சொல்லிட்டு சொல்கிறாங்க அதாவது முதலாவது உள்ளது வந்து அதாவது இந்த நஃ்சானியாக உள்ளம் சார்ந்தது கிதே இதை வந்து நம்ம பலத்தை வச்சு மூண்டா என்ன செய்யலாம் சொல்லலாம் ஒன்று சிந்தனை சார்ந்தது இன்னொன்று கோபம் சார்ந்தது இன்னொன்று இச்சை சார்ந்தது உள்ளத்தை பாதிக்கிறது வந்து சிந்தனை சார்ந்தது மூளை சார்ந்தது கோபம் சார்ந்தது சார்ந்தது இது மூணு என்ன செய்யும் உள்ளத்தை வந்து பாதிக்கும் ஃபல் இந்த கடந்த கால கவலை எதிர்கால கவலை என்ற இந்த கவலைகள் சார்ந்தது மூளையோடு சம்பந்தப்பட்டது யோசிச்சு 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 அதை என்ன செய்யும் வேதனை ஏற்படுத்திக்கொண்டே இருக்கும் கவலை ஏற்படுத்திக்கொண்டே இருக்கும் அதே போல் கோலைத்தனம் இருக்கிறதே ஜுபுன் அது கோபம் சார்ந்தது கோபம் வரும் அவனுக்கு அதை பேஸ் ஏன் அவன் ஒரு கோலை அதனால என்ன செய்வான் அதை வந்து ஃபேஸ் பண்ணாத நிலையில் இருப்பான் எனவே இது வந்து எது சார்ந்தது கோபம் சார்ந்த ஒரு விஷயம் வல் புகுழ் கஞ்சத்தனம் ஷஹ்வானியா அவனுடைய இச்சை சார்ந்தது இச்சை சார்ந்த அவன் அனுபவிக்கக்கூடிய சப்ஜெக்டோடு என்ன அது சார்ந்தது அதை தடுக்கும் அதை அந்த கஞ்சத்தனத்தால் அதை என்ன செய்வான் அந்த கஞ்சத்தனம் தான் அவனை பாதுகாக்கும்னு அவன் என்ன செய்கிறான் அதில் நினைக்கிறான் அதே போல் அஜிஸ் வல் கசல் என்ற இப்போ இதெல்லாம் உள்ளம் சார்ந்த மூணு வகையாக பிரிச்சு சொல்லிட்டாரு அல் அஜிஸ் வல் கசல் இயலாமையும் சோம்பேறித்தனமும் இருக்குது இதை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்தது இது என்ன உடல் சார்ந்தது ஒானிய கூண இந்த சலாமத்தில் ஆதா இந்த சோம்பேறித்தனம் வந்து எப்போ ஏற்படும்னா முழுமையாக உடல் ஆரோக்கியமாக இருக்கிற டைமில் ஏற்படும் முழுமையாக உடல் ஆரோக்கியமாக சூப்பராக உடல் இருக்குமே அப்போ தான் என்ன செய்யும் சோம்பேறித்தனம் ஏற்படும் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை நல்லா இருக்கிறோம் வேலை வெட்டிக்கு ஆள் இருக்கி நம்மளும் ஃபுல் இதாக இருக்கிறோம்ன்றா கூட சோம்பேறித்தனம் என்ன செய்யும் ஏற்படும் சாதாரண உடல் இயலாமல் இருந்தால் அது இயலாமை என்ற செக்ஷனுக்கு என்ன செய்யும் வரும் முழு ஆரோக்கியமாக இருந்தால் அது எதுக்கு வரும் சோம்பேறித்தனத்தை என்ன செய்யும் அதை ஆரோக்கியமாக இருக்கிற பிழைன்றதல்ல ஆரோக்கியமான நிலையில் நான் அதை என்ன செய்யும் அது உண்டாகும் சொல்லிட்டு சொல்கிறாரு அதாவது வல் அஜித் வல் கசல் தனியான் சொல்லி அதுக்கு பின்னால் வெளியிலிருந்து வரதறிக்குதே அது ரசூனா கடைசியாக ரெண்டாக சொல்கிறான் என்ன வகலப அதாவது கடன் நெருக்கடி மற்றவர்கள் நம்மளை என்ன செய்வது மிகைத்து விடுவது முதலாவதை பொறுத்தவரைக்கும் கடன் நெருக்கடி என்பது பொருளாதாரம் சார்ந்தது மற்றவர்கள் மிகைத்தல் என்பது அந்தஸ்து சார்ந்தது அந்தஸ்து சார்ந்தது ஸோ அந்தஸ்து சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த இச்சை சார்ந்த கோபம் சார்ந்த சிந்தனை சார்ந்த மனிதனுடைய பூரணமான ஆரோக்கியம் சார்ந்த அதுபோல மனிதனுடைய உடல் குறைபாடு சார்ந்த எல்லா விதமான பலகீனங்களும் உள்ளத்தை வந்து பாதிக்கும் அதை ரசூலாங்க டோட்டலாக அல்லாஹும இன்னி அவுது ஹம்இ ஒல் ஹசன் வல் கசுல் வல் ஜுபுனி வல் முகுல் வதிபத் எப்பையும் கேட்கலாம் சுஜூதில் கேட்கலாம் கையேந்தி கேட்கலாம் நம்ம தூங்குகிற டைமில் கேட்கலாம் எலும்புற டைமில் கேட்கலாம் காலை மாலையில் கேட்கலாம் அந்த துவாவை திருப்பி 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 கேட்கற நம்மளோட உள்ளத்தை என்ன செய்யும் இதாக வச்சுட்டு அதே போல் நம்ம கேட்க வேண்டிய துவாவில் உண்டு ரப்பி ஷ்ரஹலி சதுரி ஒயஸ் சிறளி அம்ரி வஹலுல் ஒக்குதத்தம் மில்லி சானி எஃப்லி ரசூலாங்களுக்கெல்லாம் இன்னொரு இடத்துல வகுர் ரப்பி ஜிதினி அல்மா ரப்பி ஜிதினி அல்மா அறிவை அதிகப்படுத்தணும் இந்த உள்ள விரிவோடு அதுவும் என்ன செய்யுது சம்பந்தப்பட்டது அதை நம்ம என்ன செய்யணும் அதை கேட்டுக்கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களே விரிவடையும் உள்ளம் அப்படி என்கின்ற இந்த தலைப்பு நம்ம பேசக்கூடிய எல்லா மார்க்க உரைகளோடு சம்பந்தப்பட்டது அந்த பயான்கள் எல்லாம் எதுக்கு பண்ணப்படுதுன்னா உள்ளம் என்ன செய்யணும் விரிவடையணும் என்றதுக்காக பண்ணப்படுது ஆனால் விரிவடையும் உள்ளம் என்றதை நம்ம புரிஞ்சிருந்தால் தான் அந்த சப்ஜெக்ட் என்ன செய்யும் நமக்கு டச் ஆகும் அதனால தான் இந்த பகுதியை நான் என்ன செஞ்சேன் தனிப்பட்ட ரீதியாக இந்த தலைப்பாக போட்டு விரிவடையும் உள்ளம் என்பது குரான் நிறையவே எடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும் இறுதியாக இந்த கவலைகளும் வேதனைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிட்டால் உள்ளம் நெருக்கடியாகிவிட்டால் அல்லாஹூத்தாலா ஒரு விஷயம் நபிக்கு சொல்கிறான் என்ன கூலூன் நபியே அவர்களது விமர்சனத்தின் காரணமாக ரசூலாங்களை விமர்சித்ததில் ரசூலாங்க என்ன செஞ்சாங்க உள்ளம் நெருக்கடியாகினாங்க அவர்கள் உங்களை நல்லவர்களுக்கும் ஏற்படும் என்னனே உள்ளம் நெருக்கடியாவதை நாம் அறிகிறோம் யாருடைய விமர்சனத்தின் காரணமாக மற்றவர்களுடைய விமர்சனத்தின் காரணமாக ஏன் நெருக்கடியாக உணர்வென்னா ரசூலாங்க உண்மையாளர் அவங்க என்ன சொல்கிறாங்க பொய்ய ரெண்டு ரசூலாங்க நல்லவர் அவங்க என்ன சொல்கிறாங்க கெட்டவர் ரெண்டு ரசூலா நம்பிக்கையார் அவங்க சொல்கிறாங்க துரோகி அப்படின்றார் இதே விமர்சனம் நம்ம வந்தாலும் எதிர்கொண்டுடுவோம் சொல்லிட்டு போய் பெரிய ஆளா அப்படின்னு கேந்திரிமா நம்ம ஏற்கனவே கொஞ்சம் துரோக முடிஞ்சுரிப்போம் ஏற்கனவே முழுசாக நல்லவனா அமைக்க மாட்டோம் ஏற்கனவே முழுமையாக உண்மையானனால் இருக்க மாட்டோம் வார விமர்சனத்தை எதிர்கொள்கிற பேரில் எதிர்கொள்வோம் எதிர்கொள்ள உண்மையும் அரவாசிக்கு அதில்லை அதனால எதிர்பா அது உண்மையும்தான் வளங்கிட்டா அவங்களுக்கு அது வேதனை என்னடா ஒரு முறையாக போய் சொல்லலே அதனால தான் அவள் முஹரிஜியம் இவர்கள் என்னை வெளியேற்றுவார்களான்னா எனவே தாங்குறவன் தாங்குறதுக்கான காரணம் சரியாகிறான் அர்த்தம் மட்டுமில்ல ஏற்கனவே விமர்சனம் உண்மைன்றதும் என்னது ஒரு காரணம் ரசூல்லாங்களுக்கு அது மிச்சம் அளித்ததுக்கு காரணம் ஒரு துளிமதல் என்ன உண்மையில்லை அப்போ தாலா ஆறுதல் சொல்கிறான் நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுபான் அல்லாது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையால் உங்கள் உள்ளம் நெருக்கடிக்குள்ளாவதை நாம் அறிகிறோம் சொல்லிட்டு தாலா சொல்கிறான் நீங்கள் அதாவது உங்களுடைய இறைவனது புகழை கொண்டு அல்லாஹுவை நீங்கள் துதிப்பீராக தஸ்பீ செய்யுங்க வக்கும் சாஜிதி சுஜூது செய்கின்றவர்களில் உள்ளவராக ஆகிவிடுங்கள் உங்களோட உள்ள நெருக்கடி இல்லாமல் போகணுமா நீங்க அடிக்கடி என்ன செய்ய அல்லாவை தஸ்பீ செய்ய சுஹான் அல்லா சுபான் அல்லா சுஹான் அல்லா சுபான் அல்லாஹி அபி ஹம் சுஹான் அல்லாஹி அபி ஹம்தி புகழை கொண்டு அல்லாவை தஸ்பீ பண்ணுங்க நீங்கள் அல்லாவை உயர்த்த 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 அந்த தஸ்பீ இந்த உள்ளத்தில் என்ன செய்யும் வேலை செய்யும் உங்களோட உள்ளத்தை என்ன செய்யும் அதை விரிவுபடுத்திக்கின்றே போகும் வக்கும் சுஜூது செய்கின்றவர்களில் உள்ளவராக நீங்கள் இருங்கள் வா அபுது ஹத்தாய தியக்கல்யின் மரணம் வருகின்ற வரைக்கும் உமது இறைவனை வணங்கி கொண்டே இருப்பீராக அப்படின்னு அல்லாஹுத்தாலா சொல்கிறார் அல்லாஹுத்தாலா தெரியாமல் அல்ல இந்த விஷயம் நடந்துட்டிங்க தெரியும் ஆனாலும் அல்லாஹூத்தாலா அந்த நபிக்கு என்ன செய்கிறார் நாங்கள் அறிகிறோம் என்று சொல்கிறான் இன்னொரு இடத்துல அல்ல ரசுகளுக்கு ஆறுதலாக சொல்கிறா நபியே அவர்கள் உண்மை பொய்ப்படுத்தவே இல்லை அல்லாவுடைய வசனங்களை தான் பொய்ப்படுத்துகிறாங்கண்ணா உண்மை பொய்ப்படுத்தவில்லை அல்லாவுடைய வசனங்களைத்தான் என்ன செய்கிறார்கள் பொய்ப்படுத்துகிறார்கள் அப்படி என்ன நீ அல்லாவுடைய வசனத்தை சொல்லலைன்றா அவங்களே உண்மையாளர் தான் என்ன செஞ்சுருப்பாங்க சொல்லியிருப்பாங்க அல்லாஹூத்தாலா என்ன செய்கிறான் அதை தன் பக்கம் திருப்புறான் அல்லாஹு தாலா அந்த தன்பக்கத்தில் இருப்பேன் அந்த அளவுக்கு ஒரு சூழ்நாங்களுக்கு அல்லா என்ன செய்கிறான் ஆறுதல் சொல்கிறான் எனவே தஸ்பீஹ் செய்வது சுபான் ஒரு வேதனை விஷயம் வருதா சுஹான் அல்லாஹி ஹம் என்று சொல்றது சுபான் அல்லா என்று சொல்றது உள்ளத்தை என்ன செய்யும் உறுதிப்படுத்தும் இரண்டாவது சுஜூத்ரி செய்யக்கூடியவர்களாக இருத்தல் ரப்பிஷ் ரஹலி சதுரி என்ற துவாக்களை நம்ம அடிக்கடி கேட்டல் நமக்கு நெருக்கடியான மனநிலையை ஒரு அகலாக்களை அதில் மாற்ற முடியாத கேட்கிறது அல்லாஹு ஹசன் என்ற துவாவை கேட்கிறது இது போன்ற பிரார்த்தனைகள் மூலமும் நம்ம பயிற்சிகளின் மூலமும் அல்லாஹு தாலா ஒரு மிக தாராளமான விரிவடைந்த ஒரு தாராள உள்ளம் கொண்ட ஒரு அமைப்பை அல்லாஹ் தாலா இம் அனைவருக்கும் தந்தருள் பாலிபானாக ஹாதமா இன்தீ வல் இல்மு இன்தல்லாஹு வ அகுலு கௌலி ஹாதா வ அஸ்தக்பிருல்லாஹ லீ வ லகும் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாதூ